ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஃப்ரெண்ட்டான சௌசௌ பீட்ரூட் பொரியல் வாங்க சூப்பராக சுவையாக செய்யலாம் வாங்க. மதியம் தொட்டுக்க தேவை என்னன்னு பார்த்தேன். பார்த்தா பீட்ரூட்டு சௌசௌ இருந்தது. சரி, இதை செஞ்சிடுவோமே இன்றைக்கி செம்ம செம்மையாக சூப்பராக செஞ்சிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டத்தையும் தோல் சீவி எடுத்துட்டேன். இது மாதிரி நல்லா சுத்தமாக தோல் சீவி எடுத்து இப் இப்படி நல்லா போட்டு அலசி எடுத்துக்கணும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, போய் எழுந்து போயிட்டு கீழே ஒரு ஏதாவது பாத்திரம் எடுத்து வச்சு க செய்யணும்னு நினச்சேன். ஆனால் அங்கெல்லாம் அழுக்காயிடுச்சு கீழே. என்ன பண்ணுறது, திரும்பவும் துடைக்கணும் அதெல்லாம். இது மாதிரி எடுத்து போட்டு ஸ்லைஸ் பண்ணி எடுத்துன்னு வந்து நல்லா போட்டு அலசி எடுத்து வச்சுக்கணும். எனக்கும் ரெண்டு வேலையாயிடுச்சு, வீடு வேறு அந்த இடத்த துடைக்கணும், அழுக்காயிடுச்சு அந்த இடம். இது மாதிரி தனியாக அலசி எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி, அதில் இருக்கிற தண்ணியே அதுக்கே சரியாக போகணும், எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு இப்போது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சால்ட்டு மொத்தமாக சேர்த்து ஏதோ எடுத்து போட்டுட்டேன் பாருங்கள். எடுத்து இது மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சு மூடி போட்டு மூடி வேக வைங்க. அந்த தண்ணி அதுலேயே சரியாக போயிடணும், தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. இருந்தால் அதை வடிகட்டியும் ஊற்றக்கூடாது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் அது நம்ம தேவையான அளவு சூடு பண்ணிக்க, தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கு அதுவே சரியாக போயிடும். நான் தண்ணி எந்த தண்ணியும் எடுத்து ஊற்றலை. பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டிக்கணும். இப்போது இதை மூடி வச்சா நடுவில் கலந்து விடணும். இதை அப்படியே போட்டு வச்சோம்னா அது அடி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் ஹையில் வைக்காமல் கொஞ்சம் கம்மி பண்ணி வைக்கணும். வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன், சோம்பு எடுத்திருக்கேன், கடுகு எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டுட்டேன், சோம்பு போட்டுட்டேன், உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டுட்டேன். அது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம இதை இதை எடுத்து கொட்டணும். வெங்காயமும் கருவேப்பிலையும் கொட்டிடணும். கொட்டி நல்லா க க கலந்து விடணும்.
இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும்னு சாப்பிடுவீங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டாக தட்டி வச்சதை எடுத்து அதில் போட்டுட்டோம். அதுவும் சேர்ந்து ஒரு மொறு மொறுன்னு வரும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த இப்போ பூண்டு நசுக்கி ஒன்று ரெண்டாக நசுக்கி போட்டோம் இல்லைங்களா, அதுவும் மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த வாசமே இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணும். இந்த லெவலில் இருக்கும்போது நீங்கள் அந்த வேக வச்சதை எடுத்து கொட்டிடணும். இப்போது இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது இது சரியாக போயிடும். இவ்வளோ தண்ணி இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இது எல்லாம் போட்டோம் இல்லை, அந்த மசாலாலாம் போட்டோம், கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுடணும். கலந்து விட்டால் இப்போ சரியாக போச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் துருவல் இருக்குது இல்லைங்களா, மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சது தான் இது. இதை எடுத்து நான் அரைச்சதை காட்டில் அரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து இதோ இப்போ போட்டுட்டோம். அவ்வளோ கம கம கமன் வாசம் தூக்குது ஆளை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது போல் உங்கள் வீட்லேயும் செய்யுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது என்னோடய சமையல் கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த வேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், இப்போ கொஞ்சம் முன்னாடி காட்டின அது கழுவுன தண்ணி, அதை செடிக்கு ஊற்றணும்.